السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களின் தராவீஹ் தொழுகையும் ஏனைய வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு அல் குர்ஆன் ஷரீஃபை கொடுத்தான். ஹஜரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தில் நாம் பார்க்குகின்ற பொழுது வாழக்கூடிய மனிதன் ஒவ்வொருவருக்குமே ஒரு விதமான கோட்பாடு இருக்கும். சிலருக்கு சில தெய்வங்களை பிடிக்கும், சிலர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, சிலர்கள் உருவ வழிபாடு, இன்னும் சிலர் யூதர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதரும் தனக்கு ஒரு வணக்கத்தை அவர்களாகவே ஏற்படுத்தி கொண்டார்கள். தானாக ஏற்படுத்தியிருக்கலாம், அல்லது அவருடைய பெற்றோரின் மூலமாக வந்ததாக இருக்கலாம். ஏதோ ஒரு வணக்கத்தில் ஒவ்வொரு நபரும் இருக்கிறார். ஆனால் புனிதமிக்க அல் குர்ஆன் ஷரீஃபையும் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்பது உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே இந்த செய்தி தெரியும். ஈமான் கொண்டவர்கள் சிலர் புனிதமிக்க ஹரம் ஷரீஃபில் மக்காவில் 24 மணி நேரமும் தவாப் சுற்றி கொண்டே இருக்கிறார். அங்க உமரா செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஈமான் கொண்டவர்களும் செல்றாங்க, ஈமான் கொள்ளாதவர்கள் வெளியிலிருந்து பார்க்கிறார். அனைவருக்கும் தெரிந்த செய்தி. மறுமையில் அல்லாஹ் தஆலா சில கூட்டம் கொண்டு வரப்படும். சூரத்துல் ஜுமர் என்று சொல்லக்கூடிய சூறாவிலே கடைசி வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இரண்டு வசனம் மிக முக்கியமான விஷயம். இந்த வசனத்தை ஒவ்வொரு நபரும் யோசித்து பார்க்கணும். அல்லாஹ் சொல்கிறான், வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா.
இறை நிராகரிக்கக்கூடிய எவர்கள் அல்லாஹ்வை பொய்ப்பித்தார்களோ, ஈமான் கொள்ளவில்லையோ, அப்படிப்பட்ட நபர்களை மலக்குமார்கள் இலா ஜஹன்னம சுமரா, நரகத்தின் பக்கம் இழுத்து கொண்டு வருவார். சுமரா, கூட்டம் கூட்டமாக வருவார்கள். இந்த உலகத்தில் எவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருந்தார்களோ, எவர்களெல்லாம் நண்பர்களாக இருந்தார்களோ, அப்படிப்பட்ட கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு இழுத்து கொண்டு வரப்படுவார்கள். எதுவரை? ஹத்தா இதா ஜாஊஹா ஃபுத்திஹத் அபுவாபுஹா, நரகத்தின் வாசலுக்கு வந்தவுடனே அந்த நரகத்தின் வாசல் திறக்கப்படும். திறக்கப்படுகின்ற பொழுது நரகத்தின் காவலாளியாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் இறை நிராகரிக்கக்கூடிய நரகத்திற்கு தகுதியானவர்களை பார்த்து மலக்குமார்கள் கேட்கிறாங்க. வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த காவலாளி கேட்கிறாங்க, அலம் யஅ்திக்கும் ரசூலுன் மின்கும், உங்களில் ஒரு தூதுவர் வரவில்லையா? உங்களில் என்பது நீங்கள் மனிதர்கள், ஆக மனித உருவத்திலே ஒரு தூதர் வரவில்லையா என்பதாக அவரிடத்திலே கேட்கப்படும். யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய ஆயாத்துகளை குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய ரசூல் வரவில்லையா? இந்திருவுனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, மறுமை இருக்கிறது, மறுமை இருக்கிறது, சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு, இதோ இந்த நாள் உண்மையாகிவிட்டது, இந்த நாளை எச்சரிக்கக்கூடிய நபி உங்களிடத்திலே வரவில்லையா என்பதாக கேட்கப்படும். ஹாலோ, அந்த கூட்டம் சொல்லுமாம், பலா, ஆம், உண்மைதான் சொன்னார்கள், காதால் கேட்டோம், இறை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு நரகம் உண்டு உண்டு என்பதாக காதால் கேட்டோம், படித்திருக்கிறோம், பிறர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். வலாக்கின் ஹக்கத் கலிமத்துல் அதாபி அலல் காஃபிரீன், என்றாலும் இறை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அந்த சொல் முடிந்துவிட்டது, அந்த சொல் உண்மையாகிவிட்டது. இறை நிராகரிக்கக்கூடியவருக்கு நரகம் என்பதாக உலகத்தில் சொல்லப்பட்டது, அந்த வாக்கியம் உண்மையாகிவிட்டது. ஏன்? நேரடியாக நரகத்தை பார்க்கிறான். மேலும் சொல்லப்படும், கீழே தஹ்லோ அபுவாப ஜஹன்னம், இதோ நரகம் இருக்கிறது, நரகத்திலே நுழைந்து விடுங்கள். ஹாலிதீன ஃபீஹா, இந்த நரகத்திலே நிரந்தரமாக இருங்கள். ஃபபீஸ மஸ்வல் முத்தகப்பிரீன், பெருமை அடிக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்தில் நான் நான் என்பதாக இறை பக்தி இல்லாமல், அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் தான்றோடித்தனமாக தனது நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்களே, அப்படிப்பட்ட பெருமை அடிக்கக்கூடியவர்களுக்கு இடத்தால் ஒதுங்கும் இடத்தால் மிக மிக கெட்ட இடம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அடுத்து மூமினான நபரை பற்றி பேசப்படுகிறது.
அல்லாஹ்வை பார்க்கவில்லை, மலக்குகளை பார்க்கவில்லை, மறுமையை பார்க்கவில்லை, சொர்க்கத்தை பார்க்கல, நரகத்தை பார்க்கல. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் பார்த்தாங்க. அடுத்து தாபியங்கள், தப தாபியங்கள், இன்று வரை அல் குர்ஆன் ஷரீஃப் மட்டுமே நமக்கு இருக்கிறது. ஈமான் கொண்டிருக்கிறோம், குர்ஆனை படிக்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இன்னும் பல வணக்கங்களை செய்கிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய நபரை பற்றி அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் சொல்கிறான். வசீகல்லதீன தக்கோ ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா. நத்தகௌ ரப்பஹும் இத்தகௌ ரப்பஹும், தன்னுடைய ரப்பை பயந்தவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்ந்தவர்களை சுவனத்தின் பக்கம் அவர்களை இழுத்து கொண்டு வரப்படும். சுமரா, கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அல்லாஹ்வை அஞ்சிய கூட்டம், மறுமையை அஞ்சிய கூட்டம், தனது நஃப்ஸை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விற்காக வேண்டி வாழ்ந்த கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் தஆலா மலக்குகளின் மூலமாக கூட்டம் கூட்டமாக இழுத்து வருகிறார். ஹத்தா இதா ஜாஊஹா வஃபுதிஹத் அப்வாபுஹா, அந்த சுவனத்தின் பக்கம் வருகின்ற பொழுது வஃபுதிஹத் அப்வாபுஹா, சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. வகால லஹும் ஹஸனத்துஹா, சுவனத்தின் காவலாளி அந்த மலக்குகள் கேட்கிறான், சலாமுன் அலைக்கும், சொர்க்கத்துக்கு வந்து விட்டீர்கள், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், திபுத்தும் நல்வாழ்த்துக்கள் என்பதாக நன்மாராயம் சொல்றான். ஃபதுஹுலுஹா ஹாலிதி, நீங்கள் நிரந்தரமாக இந்த சுவனத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்படும். சொன்ன உடனே, மலக்குகள் சொன்ன உடனே சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்ந்து சுவனத்தை நசீபாக்கி கொண்டவர்கள் சொல்றாங்க, வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சதகனா வஅதஹு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் எந்த வாக்கை கொடுத்தானோ அந்த வாக்கை உண்மைப்படுத்தி விட்டான். தொழுதால், நோன்பு நோற்றால், ஜக்காத்து கொடுத்தால், ஹஜ் செய்தால், அல்லாஹ்வுக்காக நீங்க எந்த வணக்கத்தை செய்தாலும் ஷைத்தானுக்கு வழிபடாமல் அல்லாஹ் அல்லாஹ் தனிமையிலும் கூட்டத்திலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் உண்டு, சொர்க்கம் உண்டு என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டது. அந்த வாக்கியம் உண்மையாகிவிட்டது என்பதாக சுவனத்திற்கு செல்லக்கூடிய அடியார்கள் சொல்வார்களாம். மேலும் வௌரஸ்னல் அருள், இந்த பூமியை அல்லாஹ்தாலா நமக்கு வாரிசாக ஆக்கினான். எதற்காக? மறுமையை தேடிக்கொள்வதற்காக. இந்த உலகத்தை அல்லாஹ்தாலா பூமியை வாரிசாக ஆக்கினான் நல்ல அமலை செய்வதற்காக, அல்லாஹ்விற்காக வேண்டி. நத்தபவ்வவு மினல் ஜன்னத்தி ஹைஸு நஷா, நாங்கள் சுவனத்திலே நாடிய இடத்திலே நாங்கள் தயார்படுத்தி கொண்டோம் என்பதாக சொர்க்கவாசிகள் சொல்றாங்க. ஃபந்நிஅம அஜ்ருல் ஆமிலீன், உலகத்தில் அமல் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல கூலியாக ஆகிவிட்டது. உலகத்திலே ஆமில் அமல் செய்தோம், அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்கு அமல் செய்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வேலை செய்தோம், அடுத்த நபரிடத்திலே வேலை செய்வோம் அல்லது வேலை கொடுப்போம், நம்முடைய பசியை அடக்குவதற்காக, தூங்குவதற்காக. இபாதத் செய்வது என்பது அல்லாஹ்வுக்கு வழிபடுவது. இபாதத் செய்வது என்பது அல்லாஹ் கொடுத்த வேலை. ஆமீன். அப்படிப்பட்ட நல்ல அமலை செய்தவர்களுக்கு இது நற்கூலி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்பொழுது நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், இந்த நேரத்தில் ஒத்தரல் மலாயிகத், நபியே மலக்குமாக நீங்க பார்ப்பீங்க, ஹாஃபின மின் ஹவுல் அர்ஷ், அரிசியை சுற்றிலும் அவர்கள் படர்ந்தவர்களாக யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தன்னுடைய ரப்புக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். வகுலிய பைனஹும் பில் ஹக், இப்பொழுது அவர்களுக்கு மத்தியிலே உண்மையை கொண்டு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. வக்கீல சொல்லப்படும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கடைசி வார்த்தை ஒவ்வொரு தொழுகையிலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாக சொல்கிறோமே, அந்த வார்த்தை தான் சுவனத்திற்கு செல்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த ரப்புக்கு அனைத்து விதமான புகழும் என்பதாக சொல்லப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படிப்பட்ட நசீபை, சுவனத்திற்கு செல்லக்கூடிய தௌஃபீக்கை இந்த ரமலானின் மூலமாக, இந்த ரமலான் மாதத்தை நாம் அதிகமாக இபாதத்து செய்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அனைத்து விதமான இபாதத்தையும் ஏற்றுக்கொண்டு அப்படிப்பட்ட சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு உரியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.